சவுதி அரேபியாவில் உள்ள தமாம் கிங் பஹாத் சர்வதேச விமான நிலையத்தில் விமானம் புறப்பட தயாராக இருந்தபோது விமானத்தின் டயரில் திடீரென தீப்பிடித்ததால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சவுதி அரேபியாவில் உள்ள தமாம் கிங் பஹாத் சர்வதேச விமான நிலையத்தில் ஏர்பஸ் 320A Nile ஏர் விமானம் 186 பயணிகள் மற்றும் 8 பணியாளர்களுடன் புறப்பட தயாராக இருக்கும்போது விமானத்தின் டயரில் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. உடனடியாக விமானம் புறப்பட இருந்ததை நிறுத்தி விமானத்தில் இருந்த பயணிகள் பத்திரமாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். விமான நிலையத்தின் தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீ மற்ற இடங்களுக்கு பரவாமல் தடுத்து நிறுத்தியுள்ளார்கள். பயணிகள் அனைவரும் எமர்ஜென்சி வழியாக வெளியேற்றப்பட்டதாக விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சவுதியின் தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு மையமானது இது குறித்து தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இதேபோன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரியாத்திலிருந்து பாகிஸ்தான் பெசாவர் நோக்கி சென்ற சவுதி ஏர்லைன்ஸ் விமானம் பாகிஸ்தானில் உள்ள பெசாவர் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது தீப்பிடித்ததாக விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விமானத்தில் 200க்கும் அதிகமான பயணிகள் பயணம் செய்துள்ளார்கள். விமானம் பெஷாவர் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது டயர் ஒன்றிலிருந்து புகை வெளியேறியதை அறிந்தவுடன் உடனடியாக விமானம் நிறுத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து பயணிகள் மற்றும் விமான பணியாளர்களும் சைட் மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.